வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இன்றைக்கி ட்ரையல் நம்பர் பார்த்துடலாம். ஃபஸ்ட் ட்ரையல் நம்பர் அறுநூற்றி இருபத்தி மூணு அறுநூற்றி நாற்பது, செகண்ட் ட்ரையல் நம்பர் முந்நூற்றி எண்பத்தி மூணு இரநூத்தி எழுபத்தி ரெண்டு. ட்ரையல் நம்பர் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் வச்சு கெஸ் பண்ணிக்கோங்க. கேரளா லாட்டரி பதினெட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இன்றைக்கி result எழுநூற்றி முப்பத்தி அஞ்சு எழுநூற்றி பதினாறு. எழுநூற்றி பதினாறுக்கு இன்றைக்கி ஒரு அற்புதமான வின்னிங் நம்ம கொடுத்துருக்குறோம். ஆல் போர்டை பொறுத்த நம்ம பி போர்டில் ஒன்றாம் நம்பர் கொடுத்துருந்தோம். அது வந்து பார்த்தீங்கன்னா பி போர்டில் ஒரு அற்புதமான வெற்றியை நம்ம கொடுத்துருக்குது. ஆறாம் நம்பர் கொடுத்துருந்தோம், அது சி போர்டில் ஒரு அற்புதமான வெற்றி. இன்றைக்கி ஆல் போர்டில் கொடுத்த ரெண்டு நம்பருமே நமக்கு ஒரு அற்புதமான வெற்றி கிடைச்சிருக்கு. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஏபிபிசிஎஸ்சியில் பார்த்துட்டிங்க அப்படின்னா பதினாறு அப்படிங்கிற ஒரு பிசி நம்ம கொடுத்துருந்தோம். எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா வின் பண்ணியிருப்பீங்க. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். பெண்டிங் டார்கெட்டில் பி போர்டில் தான் ஒன்றாம் நம்பர் வரும்னு சொல்லி நான் டார்கெட் பண்ணேன். டார்கெட் பண்ண மாதிரி நமக்கு ஒரு மாஸ் கிட் நமக்கு கிடைச்சிருக்கு. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். நம்ம இன்றைக்கி பாருங்கள், ஜஸ்ட் மிஸ்ஸில் த்ரீ டிஜிட் போயிடுச்சு. இன்றைக்கி எல்லாருமே த்ரீ டிஜிட் நம்ம திரும்பவும் வாங்கியிருப்போம். இப்போ ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் நம்ம த்ரீ டிஜிட் வாங்குறோம்னு நினைக்கிறேன். திரும்ப இப்போ வாங்கியிருப்போம், ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு. result பார்த்துருப்பீங்க எழுநூற்றி பதினாறு. நம்ம பாருங்கள் சைபர் பதினாறு கொடுத்துட்டேன். நம்ம வந்து ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர் திரும்பவும் வந்திருக்குது. மூணு நாளாக ஏ போர்டில் வந்து ஏழாம் நம்பர் தான் இருக்குது. சைபர் தான் இன்றைக்கி வரணும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர் திரும்ப வந்து உட்காந்துருச்சு. அதனால் ஏ போர்டு மிஸ் ஆனதுனால இன்றைக்கி நம்ம பிசி மட்டும் தான் பாஸ் பண்ண முடிஞ்சுது. அந்த பதினாறு தான் நம்ம பாஸ் பண்ண முடிஞ்சது. ஓகேங்களா? இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டு மட்டும் நம்ம அந்த ஏழாம் நம்பர் வரலன்னா கண்டிப்பாக சைபர் தான் வந்திருக்கும். எல்லாருமே த்ரீ டிஜிட் அடிச்சிருக்கலாம். ஜஸ்ட் மிஸ்ஸில் இன்றைக்கி நம்ம கையை விட்டு போயிடுச்சு நண்பர்களே. கை கட்டி வாய் கட்டாமல் போச்சுன்னு தான் சொல்லணும். நம்ம போட்ட ஹார்ட் work கு ஒரு நல்ல வெற்றி கிடைச்சிருக்கு. ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்குமே வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே நம்ம பெண்டிங் டார்கெட்டில் நம்ம டார்கெட் பண்ண நம்பர் பார்த்துட்டோம்னா பி போர்டில் ஒன்றாம் நம்பர் நம்ம சூப்பராக கரெக்டாக டார்கெட் பண்ணி கொடுத்துருக்குறோம். எழுநூற்றி பதினாறு result. அதில் ஒன்றாம் நம்பர் நமக்கு பி போர்ட்லேயே வரும்னு சொல்லி டார்கெட் பண்ணி கொடுத்தேன். அதே மாதிரி ஒரு மாசான வந்து நமக்கு ஹிட் கிடைச்சிருக்கு. ஸோ பி போர்டில் பெண்டிங் நம்பர் பார்த்து நீங்கள் வின் பண்ணியிருந்தீங்கன்னா வாழ்த்துக்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். result பார்த்துருப்பீங்க எழுநூற்றி பதினாறு. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பதினாறு அப்படிங்கிற ஒரு பிசி அழகாக நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கலாம். இந்த ஏபிபிசி எடுத்திருந்தீங்கன்னா ஒரு செட்டு அழகாக வின்னிங் வந்திருக்கும். ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்குமே வாழ்த்துக்கள் நண்பர்களே. சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். Okay friends, formula all board கொடுத்துருந்தோம். இன்றைக்கி result பார்த்துருப்பீங்க எழுநூற்றி பதினாறு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஆறு ஒன்று இந்த ரெண்டு நம்பர் கொடுத்துருந்தோம். ஒரு அற்புதமான வெற்றி. இன்றைக்கி டபுள் போர்டு நம்ம அழகாக நம்ம தட்டி தூக்கிட்டோம். ஆல் போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் நம்பரையும் ஒன்றாம் நம்பரையும் வச்சுருப்பீங்க. ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். ஆனால் வந்து ஒரு நம்பருக்கு நமக்கு ரெண்டு நம்பருமே அவ்வளோ உலகம் வந்திருக்கு. ஸோ ஆறாம் நம்பர் வந்திருக்கு, ஒன்றாம் நம்பர் நமக்கு டபுள் போர்டு வந்து செமையாக ஹிட் பண்ணி கொடுத்துருக்குது. ஆல் போர்டில் ஆறு ஒன்று நீங்கள் மேட்ச் பண்ணியிருப்பீங்க. எழுநூற்றி பதினாறு ரிசல்ட்டுக்கு ஆறாம் நம்பர் பார்த்துட்டிங்கன்னா நமக்கு சி போர்டில் வந்து ஒரு பாஸ் பண்ணி கொடுத்துருக்குது.
ஒன்றாம் நம்பர் பார்த்துட்டு நமக்கு பி போர்டில் பாஸ் பண்ணி கொடுத்துருக்குது. அதாவது பிசி இங்கே தான் இருக்குது. ஓகேங்களா? இன்றைக்கி எழுநூற்றி பதினாறு தான் result. அதில் பதினாறு பிசி வந்து நம்ம அப்படியே கொடுத்துட்டோம். வெற்றி பெற்ற அனைவருக்குமே வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஃபார்முலா த்ரீ டிஜிட் கொடுத்துருந்தோம். ஜஸ்ட் மிஸ்ஸில் இன்றைக்கி த்ரீ டிஜிட் போயிடுச்சு. நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இன்றைக்கி எல்லாருமே த்ரீ டிஜிட் வாங்கியிருக்கலாம். இங்கே பாருங்கள், result வந்து எழுநூற்றி பதினாறு. நம்ம பாருங்கள் சைபர் பதினாறு கொடுத்துட்டோம். ஓகேங்களா? சைபர் பதினாறு. ஸோ பிசி வந்து நம்ம பதினாறு வந்து சூப்பராக பாஸ் பண்ணிட்டோம். இந்த ஏ போர்டில் வந்து பார்த்தீங்கன்னா சைபர் வச்சுட்டேன். ஆனால் வந்தது ஏழாம் நம்பர். ஏழாம் நம்பர் பார்த்துட்டிங்க அப்படின்னா நமக்கு ஏ போர்ட்லேயே தான் வந்து ஏழாம் நம்பர் மூணு நாளாக ஏ போர்ட்லேயே தான் இருக்குது. ஸோ நெவரவே இல்லை. ஓகேங்களா? ஒருவேளை இந்த ஏழாம் நம்பர் வரலன்னா இன்றைக்கி சைபர் பதினாறு தான் கிடச்சிருக்கும். எல்லாருமே த்ரீ டிஜிட் வாங்கியிருக்கலாம். ஜஸ்ட் மிஸ்ஸில் இன்றைக்கி நம்ம கைவிட்டு போயிடுச்சு. ஓகேங்களா? கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வின் பண்ணியிருக்கலாம். ஆனால் ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போட்ட ஹார்ட் work கு ஒரு நல்ல வெற்றி கிடைச்சிருக்கு. வெற்றி பெற்ற அனைவருக்குமே வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. கேரளா லாட்டரி பத்தொம்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஸ்வர்ண கேரளம் ட்ரா நம்பர் வந்து பத்தொம்பது ட்ரா உண்டான guessings பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமுத்தி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம டெய்லியும் போடுற வீடியோ தேடாமலே மொபைலுக்கு வந்து இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது. இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற winning numbers and tips உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This videos only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்துக்கு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோ தயவு செஞ்சு பார்க்க வேண்டாம். ஏன் அப்படின்னா இது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நண்பர்களே. வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர் கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பெண்டிங் டார்கெட்டை பார்த்துடலாம். ஏ போர்டில் மூணு வந்து முப்பத்தாறு நாள், ஒன்று வந்து இருபத்தி ரெண்டு நாள், நாலு வந்து பதினெட்டு நாள், அஞ்சு வந்து பதினஞ்சு நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு நாலு அல்லது அஞ்சாம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது. பி போர்டில் ஒன்பது வந்து முப்பத்தெட்டு நாள், மூணு வந்து இருபது நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு ஒன்பதாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்குது. சி போர்டில் நாலு வந்து இருபத்தோரு நாள், ரெண்டு வந்து பதினோரு நாள், அஞ்சு வந்து பத்து நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு நாலு அல்லது அஞ்சாம் நம்பர் வரணும். ஸோ உங்கள் கணக்கில் வந்து பெண்டிங் டார்கெட் நமக்கு இப்படி தான் வருது. உங்கள் கணக்கில் எப்படி வருங்கிறத பார்த்து லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் பார்த்துடலாம். எழுபத்தாறு, எழுபத்தொம்போது, எழுபத்தி நாலு, நாற்பத்தாறு, அறுபத்தேழு, அறுபத்தொம்போது, அறுபத்தி நாலு, நாற்பத்தேழு, தொண்ணூற்றேழு, தொண்ணூத்தாறு, தொண்ணூற்றி நாலு, நாற்பத்தொம்போது, சைபர் ஒம்பது, தொண்ணூறு அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்குறோம். இதில் வந்து ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே மை டார்கெட்டில் எழுபத்தொம்போது, தொண்ணூற்றேழு, எழுபத்தி நாலு, நாற்பத்தேழு, அறுபத்தொம்போது, தொண்ணூத்தாறு, அறுபத்தி நாலு, நாற்பத்தாறுன்னு கொடுத்துருக்குறோம். நம்ம கொடுத்துருக்கிற எண்கள் கணக்கில் வருதாங்கிறத பாருங்கள். வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். இந்த guessing மட்டும் பாருங்கள் நண்பர்களே, லிமிட்டாக ட்ரை பண்ணிக்கோங்க. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் இதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படி இல்லைன்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று, பிளான் ரெண்டு, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும், ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் ஒன்று. இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதில் கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான். ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, A B B C, three digit, four digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதில் நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, A B B C, three digit, four digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஃபார்முலா ஆல் board பார்த்துடலாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் board பொறுத்தவரைக்கும் நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறாம் நம்பர் வர மாதிரி தோணுது. அப்படி அடித்த நம்பரே அடித்தாங்கன்னா ஆறு, அப்படி இல்லைன்னா அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர் வந்து ஈக்குவலாக வரும். ஸோ அந்த மாதிரி வந்து ஆறு ஒன்பது நமக்கு மேட்ச் ஆகுது. ஆல் போர்டில் எப்படி எடுத்தாலும் ஆறு ஒன்பது இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது நம்மளோட தனிப்பட்ட கணக்கு மட்டும்தான். உங்களுக்கு இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கணக்கில் ஆறாம் நம்பர் ஒன்பதாம் நம்பர் வருதாங்கிறத பாருங்கள். வந்துச்சுன்னா லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணுங்கள். இது guessing மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணுங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்றைக்கி நம்ம கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. அடித்த நம்பர் அடித்தா ஏழு, இல்லைன்னா அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஈக்குவலாக நாலாம் நம்பர் வருது. ஸோ ஏழு நாலு தான் நமக்கு மேட்ச் ஆகுது. உங்களுக்கு ஏ போர்டில் மேட்ச் ஆச்சாலும் தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். தில்லுக்கு திட்டு பிசிலேயே கொடுக்குற போர்டு மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் பிஎன்சியில் ஏழாம் நம்பரையும் நாலாம் நம்பரையும் கொடுக்குறேன். உங்கள் கணக்கில் வருதாங்கிறத செக் பண்ணி பாருங்கள். வந்துச்சுன்னா லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணுங்கள். இது கெஸ்ஸிங்கை மட்டும் பாருங்கள் நண்பர்களே, கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. லிமிட்டாக ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா த்ரீ டிஜிட்டை பார்த்தாலும் இன்றைக்கான ஃபார்முலா த்ரீ டிஜிட்டை பொறுத்த வரைக்கும் தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு சைபர் எழுபத்தொம்போது சைபர் எழுபத்தி நாலு சைபர் நாற்பத்தி ஆறு, தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு சைபர் அறுபத்தொம்போது சைபர் அறுபத்தி நாலு சைபர் நாற்பத்தி ஏழு, சைபர் தொண்ணூற்றி ஏழு சைபர் தொண்ணூத்தாறு சைபர் தொண்ணூற்றி நாலு சைபர் நாற்பத்தொம்போது அறுநூற்றி தொண்ணூறு அறுநூற்றி ஒம்பது அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கிறோம். இந்த ஃபார்முலா த்ரீ டிஜிட்டில் ஒரு பிசி பாஸ் ஆகலாம், இல்லை த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம். உங்கள் கணக்கில் வருதாங்கிறத செக் பண்ணி பாருங்கள். வந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். இது கெஸ்ஸிங்கை மட்டும் பாருங்கள் நண்பர்களே, கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. Okay friends, hard work no fail friends. Hard work ஃபுல்லாக போட்டுருக்க, நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிருக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிருக்கிறீங்க, உங்கள் சப்போர்ட்டுக்கு என்றென்றுமே நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.